அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய பிறந்த ஜாதகத்தில் ராசி நட்சத்திரம் மாறிக்கொண்டே வருகிறது. உதாரணமாக நம்ம ஒரு மேச ராசியில் கிருத்திய நட்சத்திரத்தில் பிறந்துள்ளோம் என்று வைத்துக் கொள்ளுவோம் என்றால் நம் நம்முடைய நடக்கும் தசை சூரிய தசை. கிருத்திய நட்சத்திரத்துக்கு அதிபதியான சூரிய தசை ஆறு வருடம் நடக்கும். அதற்கு அடுத்து சந்திர தசை பத்து வருடம் நடக்கும். அதற்கு அடுத்த தசை செவ்வாய் தசை ஏழு வருடம் நடக்கும். அதற்கு அடுத்த தசை ராகு தசை பதினெட்டு வருடம் நடக்கும். இப்படி தசைகள் வரிசையாக மாறிக்கொண்டே வரும். ஆனால் நம்ம மேச ராசி கிருத்திய நட்சத்திரத்தில் தான் பிறந்தோம், அதற்குத்தான் அந்த சூரிய தசை வந்தது. அதற்கடுத்து சந்திர தசை ஏன் வந்தது, அதற்கடுத்து செவ்வாய் தசை ஏன் வருகிறது என்று கேட்டால், நம்ம ராசிநாதன் சந்திரன் ஒவ்வொரு நட்சத்திரத்திலும் சஞ்சரிப்பதால் இந்த தசைகள் வருகின்றன. அப்ப கிருத்திய நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கும் போது சூரிய தசை வந்தது. அதற்கு அடுத்து நட்சத்திரமான ரோகிணி நட்சத்திரத்தில் சஞ்சரிப்பதால் சந்திர தசை வருகிறது. அதற்கு அடுத்த நட்சத்திரமான மிருகசீர்ஷ நட்சத்திரத்தில் சஞ்சரிப்பதால் செவ்வாய் தசை வருகிறது. அதற்கு அடுத்த தசை நட்சத்திரமான திருவாதிரை நட்சத்திரத்தில் சஞ்சரிப்பதால் ராகு தசை வருகிறது. இப்படி தசைக்கு ஏத்த மாதிரி நட்சத்திரங்கள் மாறிக்கொண்டே வருகின்றன. நட்சத்திரத்துக்கு ஏத்த மாதிரி ராசிகள் மாறுகின்றன. இப்படி இந்த தசையும் நட்சத்திரமும் மாறிக்கிட்டு இருக்கும்போது நம்முடைய மேச ராசி கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தோம். ஆனால் இப்பொழுது ராகு தசை நடக்குதல்லவா? அப்ப ராகு தசை நடக்குது என்றால் அது எங்கே உள்ளது அப்படின்னு கேட்டால் அது மிதுன ராசியில் உள்ளது. மிதுன ராசியில் திருவாதிரை நட்சத்திரத்தில் தான் அந்த ராகு தசை நடக்கிறது. அப்போ பிறக்கும் போது நாம் மேச ராசி கிருத்திகை நட்சத்திரம் என்றால், ஆனால் நடப்பில் நம்ம ஒரு மிதுன ராசியில் இருக்கிறோம். அப்பம்போது நம்முடைய ராசிகள் மாறிக்கொண்டே வருகிறது. தசைக்கு ஏத்த மாதிரி நட்சத்திரங்கள் மாறும்போது, நட்சத்திரத்துக்கு ஏத்த மாதிரி தசைகள் மாறும்போது நம்முடைய ராசி மாறிக்கொண்டே வருகிறது.
அப்ப பிறக்கும் போது ஒரு ராசி நட்சத்திரம் இருக்கு, நடப்பில் ஒரு ராசி நட்சத்திரம் இருக்கு, இறுதியில் ஒரு ராசி நட்சத்திரம் வருகிறது. இப்படி ஒவ்வொரு நட்சத்திர ராசி நட்சத்திரம் மாறுகிறது. இப்ப சொல்லுங்க, நம்ம மேச ராசியில் கிருத்திகை நட்சத்திரத்தான் பிறந்தோம். ஆனா இப்ப நடக்கும் தசை ராகு தசை நடக்கும் போது நாம மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரமா ஆகிறோம். பதிவுக்கு நீங்க சொல்ல விரும்புறீங்க அப்படின்னு கேட்டால், நம்முடைய கோச்சாரத்தில் குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகுகேது பயிற்சி, இப்படி பயிற்சிகள் எல்லாம் வந்துகிட்டே இருக்கின்றன. அப்போது நம்முடைய ராசிக்கு இந்த பயிற்சி எப்படி இருக்கும் அப்படின்னு சில பேர் கேட்கும் போது உதாரணமா சொல்லுவாங்கன்னா, நாங்க மேச ராசி, எங்க மேச ராசிக்கு இந்த சனி பயிற்சி எப்படி இருக்கிறது, இந்த குரு பயிற்சி எங்களுக்கு எப்படி இருக்கிறது, இந்த ராகுகேது பயிற்சி எப்படி இருக்கின்றது அப்படின்னு கேட்கும் போது, நம்முடைய ராசியில் நட்சத்திரமே ஒரு நிலையில் இல்லை, அது மாறிக்கொண்டே போயிருக்கும் போது இந்த நட்சத்திரத்துக்கு இந்த ராசிக்கும் நம்ம எப்படி சொல்ல முடியும்? அப்ப அது சொன்னா அந்த பலன் சரியா இருக்குமா? அது மிகவும் தவறாத்தான் இருக்கும். அப்ப நம்ம எப்படி இந்த பயிற்சிகளை நாம் பார்க்க வேண்டும் என்று கேட்டால், நிலைய இந்த ராசி நட்சத்திரம் நிலையில்லாமல் நகர்ந்து கொண்டே போய்கிட்டு இருக்கும் போது அப்ப நிலையானது எது நம்ம ஜாதகத்துல அப்படின்னு கேட்டால், நம்முடைய பிறந்த நேரம், அதாவது லக்கணம், நம்ம பிறந்த லக்கணம். அதை ஜாதகத்தில் லக்கணம் போட்டிருப்போம். அது எந்த லக்கணமா இருந்தாலும் சரி, நம்முடைய பிறந்த லக்கணம் இருக்கும். அப்ப அந்த பிறந்த லக்கணம் மட்டுமே அது நிலையானது. அந்த லக்கணத்தை வைத்துதான் மற்ற கிரக நிலையும் மற்ற பயிற்சிகளையும் நாம் பலன் பார்த்துக் கொள்ள வேண்டும். அப்படி பார்த்தால் அது பலன் கண்டிப்பா சரியாக இருக்கும். இப்போ உதாரணமாக நம்முடைய மேச லக்கணம் என்று வைத்துக் கொள்வோம். மேச லக்கணத்துக்கு பனிரெண்டில் சனி பகவான் பயிற்சியா இருக்கிறார். அதாவது கும்பத்திலிருந்து மீனத்துக்கு பயிற்சியா இருக்கிறார். அப்ப பதினொன்னில் இருந்து பன்னெண்டில் வந்திருக்கிறார். அப்ப நான் மேச லக்கணத்துக்கு பனிரெண்டில் விரை என்ற அமைப்பு ஸ்தானத்தில் வந்திருக்கிறார். இதற்கு முன்னாடி பாதக நிலையில் இருந்தார். அப்ப பாதக நிலையில் இருந்து இப்ப வந்து விரை நிலைக்கு வந்துட்டார். இனி பாதகத்தை செய்வாரான்னு கேட்டா இல்லை, பாதகத்தை செய்ய மாட்டார். ஆனால் விரயங்களை செய்வார். அப்ப விரயங்கள் என்ன மாதிரி விரயம்? சுப விரயமா இல்ல அதே நேரத்தில் வீண் விரயமா அப்படி என்று மற்ற கிரக நிலையை வைத்து நம் ஜனன ஜாதகத்தில் கணித்து நம்ம என்ன தசை ஓடுது, என்ன புத்திகள் ஓடுது, என்ன அந்தரங்கள் ஓடுது அப்படின்னு தசைக்கேற்ற புத்திகளை வைத்துதான் அது சுபமா இல்ல வீண் விரை அசுபமா என்று பார்த்துக்கலாம். சரிங்களா? இப்படி அந்த பயிற்சியை பார்க்கணும்.
இப்ப அதற்கு அடுத்து அதே இடத்துல இந்த மேசத்துக்கு அதிபதி மேச லக்கணத்துக்கு பனிரெண்டுல குரு பகவான் அவர் என்ன செய்யறாரு கேட்டீங்கன்னா அவர் மிதுனத்துல இருக்கிறார். அப்ப விரையாதிபதி என்ன செய்யறாரு, மூன்றாம் இடத்திற்கு உட்கார்ந்து இருக்காரு. அப்ப முயற்சின்ற ஸ்தானம் அங்கு விரயத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கு. சரிங்களா? அப்ப முயற்சின்ற ஸ்தானத்தை பார்க்கணும். அப்போ முடிஞ்ச அளவுக்கு அந்த முயற்சியை வந்து நாம என்ன செய்யணும், விரையன்ற இல்லாம அமைப்புக்கு கொண்டு போகணும். அப்ப முயற்சியை ரொம்ப சரியா பார்க்க வேண்டும். இப்படி ஒவ்வொன்றும் அந்த சனி பயிற்சிக்கும் சரி, அந்த குரு பயிற்சிக்கும் சரி, இப்படி இருக்கு. இப்போ ஒவ்வொரு லக்கணத்துக்கும் நான் வந்து அந்த பயிற்சி பலனை தனியா அடுத்த பதிவுல சொல்றேன். சரிங்களா? சனி பயிற்சிக்கும் சரி, அடுத்து குரு பயிற்சிக்கும் சரி, அந்த ராகுகேது பயிற்சிக்கும் சரி, இப்படி தனித்தனியா நம்ம லக்கணத்தை வைத்து அதோட பலனோட என்னன்னு பார்ப்போம். சரிங்க? அதோட பலன் பயிற்சியை பார்த்தா தான் அது என்னன்னு உங்களுக்கு தெரியும். இப்ப பயிற்சி ஆயிடுச்சு இந்த ராசிக்கு, இப்ப மேச ராசி, இப்ப மேச ராசியில சனி வந்து பன்னிரெண்டுல வந்து இருக்கிறார் அப்படின்னா எங்களுக்கு ஏழரை வந்துருச்சாங்க, எங்களுக்கு ஏழரை தொடங்கிடுச்சா அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் கிடையாது. லக்கணத்துப்படி தான் பார்க்க வேண்டும், மேச ராசி அல்ல, அதே லக்கணம் பார்க்கணும். அப்ப லக்கணத்துப்படி பார்க்கும்போது நான் தான் சொன்னேன், லக்கணத்துப்படி பார்க்கும்போது இந்த விரை என்ற அமைப்பு தானே உள்ளது. அப்ப விரயத்தை தான் பார்க்க வேண்டும். அப்ப என்ன விரயம் இருக்கு? விரயம் இருக்கு, விரயம் இல்லாம இருக்காது. அப்ப அந்த விரயத்தை நம்ம எந்த அளவுக்கு சரி பண்ணணும்? சட்டியில இருந்தாதான் அகப்பைக்கு வரும். அப்ப நம்ம சட்டியில இருக்கிறத சரி செஞ்சுக்கிறோம். முடிஞ்ச அளவுக்கு விரயம் பண்ணணும். ஆனா எப்படி பண்ணணும்? சுப விரயமா பண்ணணும். இல்ல விரயம் வீண் விரயமா இருக்கு, நேரம் இருக்கு, அப்ப இந்த விரயத்தை நம்ம எப்படி சரி கட்டுறது அப்படின்றாலும் அதுக்கு உண்டான சூட்சமங்களை நீங்க ஜாதக பலன் பாக்குற சோசியத்தை விவரத்தை கேட்டு அதுக்குடைய பலன்களை நீங்க நல்லா கேட்டுங்க. எங்களுக்கு எந்த மாதிரி நாங்க விரயம் பண்ணணும் அப்படின்னு அவங்க கேட்டேன்னா அதுக்கு உண்டான பலன் சொல்லுவாங்க. இந்த மாதிரி விரயம் உங்களுக்கு சுப விரயங்க, நீங்க கண்டிப்பா ஏதாவது ஒரு பொருள் வாங்கி வைங்க, இல்ல வீடு கட்டுற தன்மை இருக்கு வீடு கட்டுங்க, இல்ல இடங்கள் வாங்கி போடுங்க, இப்படி அதுக்கு தகுந்த மாதிரி செய்யணும். அதுவும் வீடு கட்டணும் இல்ல இடம் வாங்கி போடணும் அப்படின்னு கேட்டா கூட அதுக்குடைய காரணமும் அங்க இருக்கணும். இருந்தா தான் அதை செய்ய முடியும். இல்ல பொருள் மட்டும் வாங்கி வைக்கலாம், இப்ப நகைகள் வாங்கி வைக்கலாம் அப்படின்னா அது சுப விரை செலவு தான். ஆனா சுப விரை செலவுல நகை பொருள் வந்து நமக்கு வந்து கை கூடுமா, அப்ப அந்த பொருளாதாரம் எப்படி இருக்கு அப்படின்னு அந்த கிரை நிலையை பார்க்கணும். உதாரணமாக அந்த சுக்கிரனை பார்க்கணும். பொருளாதாரம் வீட்டுக்கு வரணும் அப்படின்னா அது கண்டிப்பா அது சுக்கிரன் தான் ஆதிக்கம். அப்ப சுக்கிரன் நம்ம ஜாதகத்துல நல்ல நிலைமையில இருக்காரு, அப்ப பொருளாதாரம் நம்ம கை கூடும் அப்படின்னு பார்த்துக்கிற வேண்டியதான். இப்படி ஒவ்வொரு ஜாதக நிலையை பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டும். சரிங்களா? அதுக்காக தான் இந்த ராசி நட்சத்திரம் மாறுகிறது என்ற தலைப்பை நான் உங்களுக்கு சொன்னேன்.
ஏன்னா இந்த பயிற்சியை வந்து இந்த ராசிக்கு பயிற்சி பார்க்கிறேன், அந்த ராசி பார்க்கிறேன், இந்த பயிற்சி பார்க்கிறேன்னு சொல்லி பிறர் சொல்றாங்க. ஆனா அதே வழியில நீங்க எல்லாரும் போயிடக்கூடாது. லக்கணத்துப்படி உங்க பயிற்சி பாருங்க. உங்க ஜாதகத்துல லக்கணம் எது உங்க கண்டுபிடிங்க, சரிங்களா? லக்கணமே சில தவறுகளாக இருக்கிறது. ஒவ்வொரு லக்கணம் டயத்தை வச்சுதான் லக்கணமே. அந்த அஞ்சு நிமிஷம் தள்ளி போட்டோம்னா வேற லக்கணம் வந்துடும். இங்கிட்ட அஞ்சு நிமிஷம் தள்ளி போட்டா இங்கிட்டு வேற லக்கணம் வரும். அப்படி எந்த லக்கணம் அப்படின்னு போது லக்கணத்தை கரெக்டா தீர்மானம் பண்ணணும். பிறந்த நேரத்தை தவற சொல்லுவாங்க, ரெண்டு முப்பது பிறந்திருக்கேன்னு சொல்லுவாங்க. ஆனா கண லக்கணத்தை இப்படி பார்த்தோம்னா அந்த ரெண்டு முப்பது போட்டோம்னா அது இப்போ ஒரு பிறந்த ஜா வந்த ஜாதகம் ஒரு ஆண் ஜாதகமா இருந்தா அது பெண் காலத்துல போய் நிற்கும். அப்ப அது பெண் ஜாதகமா? கிடையாது. அப்ப ஆண் ஜாதகம் வந்து ஆண் காலத்துல வரும், பெண் ஜாதகம் பெண் காலத்துல வரும். அப்ப இந்த லக்கணத்துக்கு படி டயத்தையும் சரி செஞ்சு போகணும். இப்படி நிறைய இது நிலை சொல்வது இருக்கு. அப்ப அதுக்காண்டி தான் லக்கணத்தை ஃபர்ஸ்ட் சரி செய்யணும். உயிர்காரகம், அந்த உயிர்காரம் வந்து கரெக்டா இருந்தா தான் நம்ம வந்து இதை செய்ய முடியும், செயல்படுத்த முடியும். லக்கண பலன்படி உங்கள் வாழ்வை ஆராய்ந்து நீடோடி வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நான் கண்ட ஜோதிடத்தின் ஏதேனும் சந்தேகம் இருந்தால் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்கவும். இது போன்ற மேலும் பலன்களை விரைவில் பதிவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.